ஓம் ஆறுமுக நம துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் தூத்துக்குடி கிளை சங்கத்தின் சார்பாக ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தூத்துக்குடி தெப்பக்கொள்ளம் மாரியம்மன் கோவில் வளாகம் மற்றும் அரசு மருத்துவமனை வளாகத்தில் பசித்தோர் சுமார் முன்னூற்றி ஐம்பது நபர்களுக்கு ஞானியர்களை அரங்கரின் அருள் பிரசாதமான கொத்தமல்லி சாதம் வழங்கப்பட்டது அன்னதானத்தினை வழங்கியவர்கள் திரு அழகு ஆறுமுகம் திருமதி உமா மகேஸ்வரி தம்பதியினர் மகள் செல்வி ஓவியா அமெரிக்கா மற்றும் தூத்துக்குடி அதிபர் திரு ராம்குமார் இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ஓங்கார லாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் நன்றி வணக்கம்